வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வந்ததை அடுத்து ரப்பர் பால் வெட்டும் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வந்ததை அடுத்து ரப்பர் பால் வெட்டும் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாரத்தில் ஐந்து அல்லது ஆறு நாட்கள் ரப்பர் பால் வெட்டும் தொழிலில் ஈடுபட்டு வந்தவர்கள் மழையினால் ரப்பர் பால் வெட்ட முடியாமல் உள்ளனர். இதனால் ரப்பர் வளர்ப்போர்கள் போதிய வருவாய் ஈட்ட முடியாமல் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். அத்துடன் இத்தொழில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டு வந்த ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவையில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கோவையில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பின் நிறுவன பொதுச் செயலாளர் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள், மாநில செயலாளர் ரிக் ரவி, தெற்கு மாவட்ட தலைவர் மலம்ச்சிமட்டி மோகன்குமார் முன்னிலையில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். குமரி மாவட்டம் வெட்டுமனையில் அரசு மருத்துவமனை உள்ளது. இந்த மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் சுகாதாரமற்ற முறையில் தேசிய நெடுஞ்சாலையில் பாய்ந்து துர்நாற்றம் வீசி வருவதால் இங்கு வரும் உள்நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை சீரமைக்க பொதுமக்கள் தமிழன் தொலைக்காட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூரில் விசிக தலைவர் திருமாவளவன் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விசிக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்க வந்த விசிக தலைவர் திருமாவளவன் முன்னதாக தனியார் ஹோட்டலில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பேசியவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் எத்தனை முறை போட்டி நிலவினாலும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். இந்த கூட்டணியை தமிழக மக்கள் மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பார்கள். திமுக ஆட்சியை பிடிக்கும் என்றார். பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிமுக மாவட்ட கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட செயலாளர் இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி மற்றும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி, கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப மோகன் ஆகியோர் இன்று பெரம்பலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் ஆய்வுப் பணி மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் மருதராஜா, சந்திரகாசி, பூவை, செழியன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழையின் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏழாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழையின் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏழாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருக்குறுங்குடி நம்பிக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லவும் ஆற்றில் குளிக்கவும் தடை விதிப்பதாக வனத்துறை அறிவித்துள்ளது. நெல்லையில் இரவு முதலே கனமழை பெய்து வரும் நிலையில் இன்று ஒரு நாள் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் குப்பை தரம் பிரிக்கும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டம்பாளையம் அருகே உள்ள ஏர்கம்பனி கம்பெனி பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை தரம் பிரிக்கும் குடோன் செயல்பட்டு வருகிறது. இந்த குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு கரும் புகை எழுந்துள்ளது. இதனை பார்த்த ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து கோவை தெற்கு மற்றும் வடக்கு தீயணைப்பு துறையினர் நான்கு தீயணைப்பு வாகனங்களில் சென்று தீயை அணைத்தனர். மேலும் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் குடோன் சுவர்களை இடித்து தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் அந்த குடோனில் இருந்த பெரும்பாலான குப்பைகள் முற்றிலும் எரிந்தது. தூத்துக்குடி மாவட்டங்களில் இடைவிடாமல் பெய்து வரும் மழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி பொதுமக்களின் அன்றாட வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்து நேற்று இரவு முழுவதும் தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் தூத்துக்குடியில் உள்ள தமிழ் வழிச்சாலை, பெரிய காட்டன் சாலை, ரயில்வே நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக வாகன ஓட்டிகள் அவதியடைந்து அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சிறுபான்மை நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையர் ஜோ அருண் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சிறுபான்மை நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையின் ஆணையர் ஜோ அருண் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான சிறுபான்மை மக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை எடுத்துரைத்து அதற்கான தீர்வுகளை உடனடியாக பெற்றனர். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை ஆணையர் ஜோ அருண் வழங்கினார்.
காரையூர் இலங்கை தமிழர் குடியிருப்பு முகாமில் தந்தை மகன் விஷமருந்திய நிலையில் தந்தை உயிரிழந்தார். திருப்பத்தூர் அருகே காரையூர் இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்தவர் மோகன்ராஜ், இவரது மனைவி பஞ்சவர்ணம். இவர்களுக்குள் நிதின்ராஜ், சுபிக்ஷன் என்ற இரு ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் பஞ்சவர்ணம் மோகன்ராஜை விட்டு கள்ளக்காதலுடன் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சுபிக்ஷனும் இவரும் விஷம் அருந்தியுள்ளனர். இதில் மோகன்ராஜ் உயிரிழந்தார். இவரது மகன் சுபிக்ஷன் மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தஞ்சையில் உலக பாரம்பரிய வார விழாவை முன்னிட்டு மயிலாட்டம், மாடாட்டம், சிலம்பாட்டம், உருமி மேளம் இசையுடன் நூற்றுக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட பேரணி நடைபெற்றது. தஞ்சையில் உலக பாரம்பரிய வார விழாவை முன்னிட்டு பெரிய கோவில் நுழைவு வாயில் முன்பு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டுகள் கலை நிகழ்ச்சிகளான சிலம்பாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், உருமி மேளம் இசை நிகழ்ந்தது. இவற்றை கல்லூரி மாணவ மாணவிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து பேரணியை பயிற்சி ஆட்சியர் உத்கர்ஷ் குமார் துவக்கி வைத்தார். திருப்பத்தூரில் படம் எடுத்து பந்தா காட்டும் விஷப்பாம்புகள் அச்சுறுத்தலினால் குடியிருப்பு வாசிகள் அச்சத்தில் உள்ளனர். திருப்பத்தூர் கணேஷ் நகரை சேர்ந்தவர் கார்த்திக் என்பவரது வீட்டில் உபயோகப்படுத்தாத தொட்டி பகுதியில் அதிக விஷத்தன்மை கொண்ட நீர் சுருட்டை பாம்பும், அதேபோல் காளியம்மை தெருவில் உள்ள ஜெரால்டு என்பவர் வீட்டில் நல்ல பாம்பும் புகுந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் இரண்டு பாம்புகளையும் பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் கொண்டு போய் சேர்த்தனர். ஜெயங்கொண்டத்தில் இருசக்கர வாகனம் திருடியவரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் தேவனூர் கல்வெட்டு கிராமத்தை சேர்ந்தவர் மணிவேல். இவர் தனது வீட்டிற்கு முன்பாக இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்துள்ளார். காலையில் எழுந்து பார்த்தபொழுது தனது இருசக்கர வாகனம் காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த மணிவேல் இதுகுறித்து மணிவேல் போலீஸ் புகார் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர் பெயர் சரவணன் என்பதும் இருசக்கர வாகனத்தை திருடியதாக ஒப்புக்கொண்டார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிந்து சரவணனை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கோவையில் ஆஸ்மா பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியை போலீஸ் துணை கமிஷனர் துவக்கி வைத்தார். கோவையில் நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள நுரையீரல் நோய்களுக்கான தேசிய மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கையொட்டி கோவை பந்தய சாலை பகுதியில் சுவாச ஆரோக்கியம் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர போக்குவரத்து காவல் துணை ஆணையர் அசோக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த வாக்கத்தானில் மருத்துவர்கள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி கடலில் சி விஜில் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி அதிநவீன படகுகள் மூலம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று காலை சி விஜில் என்ற பெயரில் ஒரு நாள் கடல்வழி பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி ஆய்வாளர் நவீன் தலைமையில் இன்று துவங்கியது. இதில் கடற்படை, கடலோர காவல்படை, மரைன் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மேலும் குமரி மாவட்ட மீனவ கிராமங்களான ஆரோக்கியபுரம், கோவளம், சின்னமுட்டம், மணக்குடி, வாவுத்துறை உட்பட நாற்பத்தி எட்டு மீனவ கிராமங்களை ஒட்டிய கடல் பகுதியில் அதிநவீன ரோந்து படகுகள், தொலைநோக்கு கருவிகள் மூலமாக பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் கீழ் ஐநூற்று எண்பத்து மூன்று தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து அடங்கிய பெட்டகத்தை ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர் இணைந்து சங்கராபுரம், ரிஷிவந்தியம், திருக்கோவிலூர் வட்டாரத்தில் மொத்தம் ஐநூற்று எண்பத்து மூன்று ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஆறு மாத குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து அடங்கிய பெட்டகம் வழங்கினார். அரியலூர் மாவட்டத்தில் பால் கொள்முதல் விலையை உயர்த்திடவும் ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் வழங்கிட வேண்டி தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஆமணக்கந்தோண்டி, ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு, வீர சோழபுரம் உள்ளிட்ட கடைவீதி பஸ் நிறுத்தத்தில் பால் கொள்முதல் விலையை உயர்த்திடவும் ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் வழங்கிட வேண்டி தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பில் ஆர் மணிவேல் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க மாநில தலைவர் முகமது அலி கண்டன உரையாற்றினார். கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான சாலையில் பாலம் அமைக்கும் பணி தாமதமாவதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தும் பிரதான சாலையாக வத்தலகுண்டு பிரதான சாலை இருந்து வருகிறது. இந்நிலையில் பாலம் அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் அடிக்கடி வாகன நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. எனவே ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் பாலம் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மயிலாடுதுறை அருகே தேரெழுந்தூரில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மும்மூர்த்தி விநாயகர் கோவில் கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தேரெழுந்தூரில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் மேலாக பழமை வாய்ந்த ஸ்ரீ மும்மூர்த்தி விநாயகர் கோவில் உள்ளது. இந்த விநாயகரை வழிபடுபவர்களுக்கு மன அமைதியும் உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் அகலும், உடல்நல குறைவுகள் நீங்கும் என்பதும் திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிட்டும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இக்கோவில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தருமபுரியில் வீட்டு சுவற்றில் விஜயின் புகைப்படத்தை ரசிகர் ஒருவர் வரைந்துள்ளார். இதை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்துள்ள நாயக்கன் குட்டாய் அதியமான் நகர் பகுதியில் வசித்து வருபவர் சுரேஷ். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியில் உள்ளார். எனவே இவரின் வீட்டின் முன்பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் புகைப்படத்தை வரைந்துள்ளார். இதை காண தருமபுரி சுற்றுப்பகுதியை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். காளிகேசத்தில் மழையோர பகுதியில் பெய்த தொடர் மழையால் ஆற்றில் வெள்ளம் அதிகரித்து சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கீரிப்பாறை, காளிகேசம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்த மழையால் காளிகேசன் பகுதியில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா தலமான இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்கு செல்வதற்கு மாவட்ட வனத்துறை இன்று தடை விதித்துள்ளது. மேலும் அந்த பகுதியில் கோவிலுக்கு செல்லவும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்றாயம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு அவர்கள் ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி காவிரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியம் சென்றாயம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர்கள் கற்றல் திறன் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சரயு அவர்கள் நேரடியாக பார்வையிட்டு மாணவர்களின் வாசிப்பு திறனை ஆய்வு செய்தார். திண்டுக்கல் வத்தலகுண்டு நான்கு வழி சாலை அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. திண்டுக்கல் வத்தலகுண்டு நான்கு வழி சாலை அருகே உள்ள அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து தீர்த்த குடங்கள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோபுர உச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாள இசையுடன் புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது. மேலும் கோவிலை சுற்றி ஏராளமான பக்தர்கள் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு நகர போலீசார் உதவி ஆய்வாளர் டெல்லி பாபு ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு நகரில் ஆட்டோ ஓட்டி வரும் ஓட்டுநர்கள் சரவணன் மற்றும் நடராஜ் இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்டது. இதில் இருதரப்பினரும் செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் செங்கல்பட்டு நகர காவல் நிலைய உதவி ஆய்வாளர் டில்லி பாபு ஒருதலைபட்சமாக விசாரணை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் காவல் உதவி ஆய்வாளர் டெல்லி பாபு விசாரணையில் உண்மைத்தன்மை இல்லை என மத்திய மாவட்ட செயலாளர் ஏழுமலை தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் பாலாஜி, ருத்ரகுமார், பொற்செழியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி அரசு மருத்துவமனையில் பிறவியில் காது கேட்காமல் வாய் பேச முடியாமல் இருக்கும் குழந்தைகளை கண்டறிந்து கருவி பொருத்தும் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருச்சி கியாபி விஸ்வநாத மருத்துவக் கல்லூரி மற்றும் மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள மாவட்ட தொடக்க நிலை இடையீட்டு சேவை மையத்தில் டிஇஐசி புறநோயாளிகள் ஐம்பது பேர் பிறவியில் காது கேட்காத வாய் பேச முடியாத குழந்தைகளை கண்டறியும் முகாம் மற்றும் காக்லியர் இம்ப்ளான்ட் கருவி பொருத்தும் அறுவை சிகிச்சை முகாம், ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த பெருமாள் சுவாமி மலைப்பகுதி அருகே வனத்துறையினர் கூண்டு வைத்து சிறுத்தை புலியை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த பெருமாள் சுவாமி மலைப்பகுதி அருகே மலைவாழ் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் கடந்த சில நாட்களாக சிறுத்தை புலி நடமாட்டம் இருப்பதாகவும் வளர்ப்பு நாய்கள் கோழிகளை வேட்டையாடி வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். ஆகவே வனத்துறையினர் கூண்டு வைத்து சிறுத்தை புலியை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். புதுக்கோட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேட்டியளித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, கள்ளக்குறிச்சி விஷசாராய வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியது ஆச்சரியத்தை அளிக்கிறது எனவும், மேலும் சிபிஐ சிஐடி காவல்துறை முறையாக விசாரணை செய்து வழக்கை நடத்தி வரும் நிலையில் இந்த வழக்கு மேல்முறையீடு செய்வது குறித்து தமிழக முதல்வர் சட்ட நிபுணர்களோடு ஆலோசனை செய்து வந்த வழக்கை மேல்முறையீடு செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்தார்.
கரூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட பத்தாவது மாநாடு கரூர் ஜிஆர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கரூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட பத்தாவது மாநாடு கரூர் ஜிஆர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு ஜி ஜீவானந்தம், பி ராஜு, மாவட்ட குழு உறுப்பினர் N Venmani, G Ratnavelu, M Subramanian, Samuel Raj, Jyothi Basu, Jeevanandam, Radhika, Bala ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் மின்சாரத்துறையின் சார்பில் செய்யப்படும் கொள்முதலில் எந்த தலையீடும் இல்லை, எந்த தவறும் நடக்கவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டியளித்துள்ளார். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அமையவிருக்கும் சர்வதேச ஹாக்கி மைதானம் மற்றும் மாதிரி பள்ளி விடுதி கட்டிடம் அமைய உள்ள இடங்களில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு மேற்கொண்டார். ஆய்விற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி தளத்துடன் கூடிய ஹாக்கி மைதானத்திற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்பட இருப்பதாகவும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறினார். சீர்காழியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அரசு கலைத்திருவிழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் நடத்தப்பட்ட போட்டிகள் அனைத்தும் மயிலாடுதுறை மாவட்ட உதவி திட்ட அலுவலர் நா திருஞான சம்பந்தம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் அறிவுடை நம்பி வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், வட்டார கல்வி அலுவலர், மேற்பார்வையாளர்கள், இந்து மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர்கள் முரளிதரன், துளசிரங்கன், சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட கலை திருவிழா ஒருங்கிணைப்பாளர் சரத் சந்திர யாதவ் நன்றி கூறினார். மயிலாடுதுறையில் ஆதரவு இல்லாதவர்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் பெரம்பூரை சேர்ந்த தம்பதிகள் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூரில் வசித்து வரும் மகாதேவன், ராஜேஸ்வரி தம்பதிகள் மூன்று வருடங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு அரசு பதிவு எண்ணுடன் மயிலை கருணை கர கரங்கள் என்ற பெயரில் அறக்கட்டளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் முகநூல் மூலமாக தங்களது நண்பர்களின் உதவியோடு ஆதரவற்று வரும் இறந்து போன உடல்களை நல்லடக்கம் செய்து வருகின்றனர். இதில் சமூக நலத்துறை சார்ந்த பணியாளர்கள் பவ்யா மற்றும் அர்ச்சனா உடனிருந்தனர். மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் செயல்படும் பணிகள் மிகவும் மெதுவாக நடைபெறுகிறது என ஆர் சுதா குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ரயில்வே நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகள் எண்பது சதவீதம் அளவிற்கு நிறைவடைந்துள்ளதாகவும் இந்த பணிகள் தரமற்று இருப்பதாக புகார் எழுந்துள்ளது என ரயில்வே அமைச்சரிடம் புகார் தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார். பூதபாண்டி அருகே ஓடும் அரசு பேருந்தில் பள்ளி மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட நடத்துனரை பிடித்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்தனர்.
நாகர்கோவிலிருந்து பூதப்பாண்டி வழியாக சிரமடத்திற்கு அரசு டவுன் பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பஸ் இன்று காலை வழக்கம் போல் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு சென்றது. அப்போது ஞானியாபுரம் நிறுத்தத்திற்கு பஸ் வந்ததும் தனியார் பள்ளியில் படிக்கும் பிளஸ் டூ மாணவிகள் சிலர் ஏறியுள்ளனர். அப்பொழுது பஸ் சென்று கொண்டிருந்த பொழுது கண்டக்டர் மாணவி ஒருவரின் இடுப்பை பிடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி பள்ளிக்கு செல்லாமல் வீட்டுக்கு சென்று நடந்தவற்றை கூறியுள்ளார். இதையடுத்து பேருந்தை பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் சிறைபிடித்து நடத்துனரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். சேலத்தில் கிறிஸ்பி சர்க்கிள்ஸ் என்ற பிரம்மாண்ட சைவ உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. சேலம் மாநகரில் தி கிறிஸ்பி சர்க்கிள்ஸ் என்ற தென்னிந்திய உணவுகளை பரிமாறும் சைவ உணவகம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த உணவகத்தின் திறப்பு விழா சலுகையாக காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை இரண்டு இட்லி ஐந்து ரூபாய்க்கும், பிளைன் ரோஸ்ட் ஐந்து ரூபாய்க்கும் மற்றும் மினி டிஃபன் முப்பது ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. இந்த உணவகத்தில் மதியத்தில் சாம்பார், எலுமிச்சை, தக்காளி உள்ளிட்ட ஐந்து வகையான உணவுகள், இதுபோக தென்னிந்திய உணவு வகைகள் அனைத்தும் விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் மாலை உணவாக சில கூடுதல் வகையான உணவுகளும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அந்த உணவக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாமன்ற உறுப்பினர் முயற்சியால் மாடு ஒன்று காப்பாற்றப்பட்டது. தூத்துக்குடி மாநகராட்சியின் ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட ஐயர் விளையில் ஒரு வீட்டின் கழிவுநீர் தொட்டியில் மாடு ஒன்று விழுந்து கிடந்ததைக் கண்டு மாநகர ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அந்தோணி பிரகாஷ் மார்சலின் தூத்துக்குடி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். உடனே விரைவாக வந்து தீயணைப்புத் துறையினர் கழிவுநீர் தொட்டியில் இருந்த மாட்டை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். சங்கராபுரத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிமுக ஒன்றிய கழக செயலாளர்கள் எம்ஜிஆர், அண்ணா மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட அதிமுக ஒன்றிய கழக செயலாளரான ராஜாராம் தலைமையில் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் இளந்தேவன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளுடன் மும்முனை சந்திப்பிலிருந்து ஊர்வலமாக சென்று கள்ளக்குறிச்சி சாலையில் அமைந்துள்ள எம்ஜிஆர், அண்ணா மற்றும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி மரியாதை செலுத்தினார். இதில் ஏராளமான அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கல்வராயன் மலைவட்டம் தாழ்வெள்ளார் புருசம்பட்டு சாலை அருகில் உள்ள பூங்கா அமைப்பதற்கான இடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்டார். கல்வராயன் மலைவட்டம் தாழ்வெள்ளார் புருசம்பட்டு சாலை அருகில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் புதிய பூங்கா அமைப்பதற்கான இடத்தினை பார்வையிட்டு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். கல்வராயன் மலைவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் முதல் நாள் கள ஆய்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆலோசனை மேற்கொண்டார். கல்வராயன் மலைவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் முதல் நாள் கள ஆய்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கரியாலூர் கிராமத்தில் உள்ள வெள்ளிமலை பழங்குடியின மகளிர் மரம் இல்லா வனப்பொருட்கள் மற்றும் இயற்கை வேளாண் உற்பத்தி நிறுவனத்தின் கட்டிடத்தினை பார்வையிட்டு மீண்டும் இக்கட்டிடத்தினை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை குறித்து அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தொழில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, வேளாண் துறை போன்ற துறை அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே பெரிய விளை ஊரில் கோவில் விழாவில் ஏற்பட்ட தகராறில் ஊரை விட்டு ஏழு குடும்பங்களை நீக்கி வைத்திருப்பதாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் நாகர்கோயில் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே பெரிய விளையில் உள்ள அருள்மிகு முத்தாரம்மன் கோவிலில் அண்மையில் நடந்த திருவிழாவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ராஜேஷ் என்பவருக்கும் ஊர் நிர்வாகத்திற்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஊர் நிர்வாகம் ராஜேஷ் மற்றும் அவரது குடும்பத்தார் உட்பட ஏழு குடும்பங்களை ஊரை விட்டு நீக்கி வைத்துள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று ராஜேஷ் தரப்பில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்தனர். நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் இன்னும் ஆறு மாதத்திற்குள் முழு கட்டமைப்பு வசதியுடன் செயல்படும் என தொழில்துறை செயலர் உறுதியளித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் கனிம வளங்கள் அதிகளவில் முறைகேடாக செயல்பட்டு வருவதாக வந்த புகாரின் பேரில் கனிம வள சட்டத்தை திருத்தி பொதுவான வழிகாட்டுதலுடன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என குழு பரிந்துரை செய்துள்ளதாக குழுவின் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் நெல்லையில் தெரிவித்தார். கடலூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். கடலூர் மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்ற ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார நிறைவு விழா மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தலைமையில் ஐயப்பன், மாநகராட்சி மேயர் சுந்தரிராஜன் ஆகியோர் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஓவியப் போட்டி, சிலம்ப போட்டி, சதுரங்க போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் பரிசுகளை வழங்கினார். கடலூர் மாவட்டத்தில் எழுபத்தோராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவினை முன்னிட்டு முன்னூற்று முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டிலான கடனுதவிகளை அமைச்சர்கள் வழங்கினர். கடலூர் மாவட்டத்தில் எழுபத்தோராவது கூட்டுறவு வார விழா மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அமைச்சர்கள் M R K Panneerselvam, C V Ganesan கலந்து கொண்டு கலைஞரின் கனவு இல்ல திட்டம், கல்வி கடனுதவி, மகளிர் சுய உதவி குழுக்களான நிதி உதவி என முன்னூற்று முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டிலான கடனுதவிகளை இன்று வழங்கினார். தொடர்ந்து எழுபத்தோராவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி ஆகிய போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு பரிசுகள், சான்றிதழ்களை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தற்பொழுது மேலும் ஒருவருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்று ஐந்து பேர் டெங்கு பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் இன்று மீண்டும் ஒருவருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நேற்று ஒரே நாளில் எழுபத்தொன்பது பேருக்கு காய்ச்சல் கண்டறியப்பட்ட நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் காய்ச்சலுக்கான சிறப்பு வார்டுகள் தயாராக இருப்பதாக புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் கலைவாணி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சியில் தனியார் தொழிற்சாலைகளின் சமூக மேம்பாடு சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய குளம் திறப்பு விழாவை சிறு குறு நடுத்தர தொழில்துறை நிறுவன அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சியில் தனியார் தொழிற்சாலைகளின் சமூக மேம்பாடு சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய குளம் திறப்பு விழாவை சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். இதில் கோபால், கருணாநிதி, கணேஷ், பாபு, முருகவேல், கந்தன், ஹரிபாபு, இந்திராணி, சுப்பிரமணி, அர்ஜுனன், அருள்தாஸ், சேகர், மோகன், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.